மீண்டும் வந்துட்டு சிவகார்த்திகேயன் மேடையிலே வந்துட்டு கண்ணீர் விட்டு அழுதுருக்காருங்க. ஆனா இந்த முறை வந்துட்டு அவரை யாரும் பழி வாங்குவதா சொல்லி அழலைங்க, ரொம்பவே வந்துட்டு ஆனந்த கண்ணீர் விட்டுருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். அதாவது சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில சிவகார்த்திகேயன் பேசும்போது என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நானா வந்துட்டு இந்த ஒரு நிலைமைக்கு வருவேன்னு கனவுல கூட நினைச்சே பார்க்கல அப்படின்ட்டு ரொம்பவே உணர்ச்சி வசப்போங்க பேசியிருக்காரு நம்மளுடைய சிவகார்த்திகேயன். ஆமாங்க, உண்மைதானே. அதாவது முதல் முதல்ல விஜய் டிவியில வந்துட்டு காம்பேரிங் ஒர்க்குக்கும் அதுக்கப்புறமா சின்ன சின்ன விஷயத்துக்கும் வந்துட்டு இருந்த நம்மளுடைய சிவகார்த்திகேயன் இப்போ சிவகார்த்திகேயனோட படம் எது வெளியே வந்தாலும் பாக்ஸ் ஆஃபீஸ்ல அதுதான் மிகப்பெரிய ஹிட் அடிக்குதுன்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, சிவகார்த்திகேயனுக்கு இப்ப தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட ஃபேன்ஸ், அஜித் விஜய் அந்த அளவுக்கு வந்துட்டு சிவகார்த்திகேயனுக்கு ஃபேன்ஸ் வந்துட்டு அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்காங்க. மேலும் சிவகார்த்திகேயனுக்கு தமிழ்நாட்டுல கணக்கெடுத்ததுல அதிகமா வந்துட்டு பெண் ரசிகர்கள் தான் இருந்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். சிவகார்த்திகேயனோட படங்கள் இப்ப வெளிவரதுக்கு முன்னாடியே வந்துட்டு வியாபாரத்துல பட்டைய கலப்புது அப்படின்னு எல்லா ப்ரொடியூசர்ஸும் பார்த்துட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்லைங்க, இப்போதைக்கு சிவகார்த்திகேயன் கிட்ட கால் ஷீட் வாங்குறதுக்கு பல பேர் வந்துட்டு கால் கடுக்க நின்றுட்டு இருக்காங்களாம். இது எல்லாமே யோசிச்சு பார்த்தா சிவகார்த்திகேயன் இப்ப இருக்க இடம் வந்துட்டு மிகப்பெரிய இடம் அப்படின்னு தான் வந்து எல்லாமே பேசிட்டு இருக்காங்க. அதனால அவர் மேடையில கண்ணீர் விட்டு பேசுனதுல எந்த ஒரு தப்புமே இருக்காது அப்படின்னு தான் எல்லாமே பேசி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.